என்னது, முகத்தில் உள்ள முகப்பரை சரி செய்ய இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, இந்த முகப்பரு பிரச்சனை நிறைய பேருக்கு வருது. அப்படி இந்த முகப்பரு வர்றதுக்கு முக்கிய காரணமே மலச்சிக்கல் தான். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பா முகத்துல முகப்பரு வரும். இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த தம்பிக்கு முகத்துல முகப்பரு அதிகமா வந்துருச்சு. இந்த முகப்பரு போறதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லி கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டு வந்தான். சரி, முதல்ல உன்னுடைய முகத்துல இருக்கிற முகப்பருவை காமிடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை காமிக்க சொல்லி பார்த்தேன். பார்த்தா தம்பி சொன்ன மாதிரி அவனுடைய முகத்துல முகப்பரு அதிகமாக தான் இருந்துச்சு. இந்த முகப்பரை சரி செய்ய தேவையான பொருள் வேப்பிலை, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். முதல்ல வச்சிருந்த வேப்பிலையை உருவி அம்மியில போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த வேப்பிலை கூடவே மஞ்சளையும் போட்டு நல்லா ஒட்ட அரைக்க ஆரம்பிச்சேன் நான். ஆனா நீங்க இந்த மாதிரி அம்மி இல்லைன்னா மிக்சியில கூட அரைச்சி எடுத்துக்குங்க. ஆக மொத்தத்துல வேப்பிலையும் மஞ்சளும் நல்லா ஒட்ட அரைச்சி எடுத்துக்கினா போதும். நானும் ஒரு 10 நிமிஷமா அம்மியில கஷ்டப்பட்டு அரைச்ச வேப்பிலையை வயிச்சு எடுத்துக்கின்னு கிளம்பிட்டேன். இதை வச்சு என்ன ப்ரோ பண்ண போற சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான் தம்பி. அந்த காலத்துல அந்த தாத்தா பாட்டிங்களா இது மாதிரி முகத்துல முகப்பரு வந்துச்சுனாக்கா இது மாதிரி கொஞ்சோண்டு வேப்பிலையும் மஞ்சளையும் ஒட்ட அரைச்சி முகத்துல பூசுவாங்க. அப்படி இதை தொடர்ந்து பூசும் போது முகப்பரு எல்லாமே சரியாயிடும். இப்ப நானும் உன்னுடைய முகத்துல இருக்கிற முகப்பருவை சரி செய்யறதுக்கு எங்க ஆயா சொல்லி தந்த இந்த ட்ரீட்மெண்ட்டை தான் பயன்படுத்த போறேன். இதை முகத்துல தடவி 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் முகத்தை நல்லா சுத்தமா கழுவணும். சரி, முதல்ல உன்னுடைய முகத்தை காமிடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வச்சிருந்த வேப்பிலையை எடுத்து தம்பியோட முகத்துல தடவ ஆரம்பிச்சிட்டேன். நீங்க யாரெல்லாம் உங்களுடைய முகத்துல இருந்து முகப்பரு போறதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏ தம்பி, உன்னுடைய முகத்துல இருக்கிற முகப்பரு ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியா பரவாம இருக்கிறதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஆனா எனக்கு தெரிஞ்சு உன்னுடைய முகத்துல இருக்கிற முகப்பரு எல்லாமே போகணும்னாக்கா உனக்கு இருக்கிற மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்ணணும். அப்படி உனக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இல்லைன்னா மட்டும்தான் உன்னுடைய முகத்துல முகப்பருவே வராது. அதனால முதல்ல போய் உன்னுடைய மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை அமுச்சு வச்சுட்டேன் வீட்டுக்கு.